இண்டிகோ நிறுவனம் தொடர்ந்து பெரிய அளவிலான இடையூறுகளால் போராடி வருகிறது. இந்த சமயத்திலும் கூட இண்டிகோ விமானங்களில் டிக்கெட்டுகள் எப்படி விற்பனை செய்யப்படுகின்றன? ரத்து செய்தால் கூட கட்டணங்கள் ஏன் இவ்வளவு அதிகமாக உள்ளன? என்று இரண்டு கேள்விகள் தொடர்ந்து எழுந்து கொண்டே இருக்கின்றன. இரண்டுக்கும் பதில் மிகவும் எளிதானது. எப்போதும் இல்லாத அளவுக்கு ரத்து செய்யப்பட்டிருந்தாலும் இண்டிகோ தனது முழு விமான சேவைகளையும் ரத்து செய்யவில்லை. அதன் இரண்டாயிரத்து இருநூறுக்கும் மேற்பட்ட தினசரி உள்நாட்டு மற்றும் சர்வதேச விமானங்கள் முழுமையாக ரத்து செய்யப்படவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. குறிப்பிட்ட விமான நிலையங்கள் மற்றும் தேதிகளை மையமாகக் கொண்டு ஏற்பட்ட பெரிய அளவிலான அட்டவணை இடையூறுகளால் விமான நிறுவனம் பாதிக்கப்பட்டுள்ளது. வெள்ளிக்கிழமை மிக மோசமாக பாதிக்கப்பட்டு கிட்டத்தட்ட ஆயிரம்க்கும் மேற்பட்ட விமானங்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளன. எனவே இண்டிகோ நெட்வொர்க்கின் ஒரு பகுதி மட்டுமே நெருக்கடியில் உள்ளது. ஆனால் கொல்கத்தா, கவுகாத்தி, சென்னை, கோவை போன்ற பெரிய விமான நிலையங்கள் அல்லாதவற்றை இணைக்கும் வழித்தடங்கள் செயல்பாட்டில் உள்ளன. முழு அட்டவணையும் நிறுத்தப்படாததால் இந்தியாவின் மிகப்பெரிய விமான நிறுவனமான இண்டிகோ இந்த விமானங்களில் இருக்கைகளை தொடர்ந்து விற்பனை செய்து வருகிறது. இவை அடுத்த சில நாட்களில் தொடர்ந்து இயங்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது.